விடுதலை சிறுத்தைகளுக்கு பூணூல் போட்டது யார் என்ற ஒரு போஸ்டரை நீங்கள் சந்தையூர் என்ற கிராமத்தை ஒட்டி போட்டிருந்தீங்க. அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிற மக்களுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள்.
அதாவது சந்தையூர் மக்களை பொறுத்தவரை அங்கே என்ன நடக்குதுனாக்கா, கிட்டத்தட்ட பறையரும் சமூகமும் மக்கள் வந்து ஒரு 30 குடும்பமும் சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு 50 குடும்பமும் வாழ்ந்து வர்றாங்க. அங்கே தொடர்ச்சியாக 50-60 நாளுக்கு மேலே பொது இடமாக பயன்படுத்தி வரக்கூடிய ரெண்டு சமூகத்துக்கும் பொதுவாக ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த பொதுவாக அவங்க பயன்படுத்திட்டு வர்றாங்க. பொதுவாக பயன்படுத்தி வரும்போது என்ன பண்ணுறாங்கனாக்கும், அங்கே உள்ள பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள வேலி அமைக்கிறாங்க. வேலி அமைச்சு இது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு வேலி போடுறாங்க. அதை கண்டித்து அங்கே உள்ள சக்கிலி மக்கள் என்ன செய்கிறாங்கனாக்க, நேராக வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சகாயத்தை சந்தித்து மனு கொடுக்குறாங்க. என்ன மனு கொடுக்குறாங்கன்னா, இது வந்து எங்களுக்கு பொதுவான இடம், ரெண்டு பேரும் நாங்கள் பொதுவாக பயன்படுத்துகிற இடத்துல இவங்க வேலி போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு ஒன்று கொடுக்குறாங்க சகாயம் கலெக்டர்கிட்ட, மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட. அவர் வாங்கிட்டு போய் உடனே இதை பார்த்துட்டு, ஆமாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து பொதுவான இடம், நத்தத்துக்கு சம்மந்தமான இடம், இது பொதுவான இடத்த வந்து ஒரு சாரார் வந்து நீங்கள் வந்து வேலி அமைச்சு ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் அப்புறப்படுத்திட்டு போயிடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அப்படி கொஞ்ச நாள் அப்படி கிடப்பில் கிடக்கப்படுது. கிடந்ததுக்கு பின்பு என்ன ஏற்படுதுனாக்கா, மீண்டும் வந்து இந்த மக்கள் வந்து வெளியூர்கள் அதிகமாக வந்து அங்கே உள்ள சக்கிலி சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து கூலி வேலைக்கு வெளியூர் போவாங்க, கேரளா போன்ற பெரிய பகுதிக்கு போகக்கூடிய நபர்கள் அப்படி போயிட்டு இருக்காங்க. அந்த தருவாயில் வந்து இந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, அங்கே வந்து காம்பவுண்ட் வால் செவர் எடுத்துருவாங்க. ஏன்னா கோயிலுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் சம்மந்தம் இல்லை. கோயில் ஒரு ஓரமாக இருக்குது, ஆனால் இடத்த 50 சென்ட் 60 சென்ட் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணும் நோக்கத்தோடு வந்து சுற்றி காம்பவுண்ட் வால் எடுத்துடுறாங்க. அதை போய் இந்த மக்கள் காம்பவுண்ட் வால் எடுத்ததுக்கப்புறம் அந்த கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அந்த காம்பவுண்ட் வால் தேடி போகும்போது, இதுக்குள்ளே நீ வரக்கூடாது, இது பறையருக்கு சொந்தமானது, நீ சக்கிலியை வரக்கூடாது, நீ வந்து மாட்டுக்கறி திங்கிற சக்கிலியர், அப்படி இப்படி நிறையா விஷயங்களை வந்து நீ வந்து எங்கள் தெருவுக்குள்ள செருப்பு போட்டு வரக்கூடாதுன்ற பல்விதமான தீண்டாமையை வந்து அங்கே உள்ள பறையர்கள் பண்ணுறாங்க சக்கிலியருக்கு எதிராக. நீ வந்து இந்த ஒரு தாழ்த்தப்பட்டதில் நீ கீழ் சாதி, எங்களுக்கு கீழால் தான், நாங்கள் வந்து பறைய ஐயர் சமூகத்தை சேர்ந்தவங்க, நாங்கள், நீங்கள் சக்கிலியர் வந்து எங்கள் தெருவுக்குள்ளே வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. அதை மீறி நீங்கள் வளர்ந்தீங்கன்னா உங்கள் பெண்களை தூக்கிட்டு போயிடுவோம், கடத்தி கொண்டு போயிடுவோம், அப்படி இப்படி நிறையா வந்து தீண்டாமை அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. இதை கண்டித்து அங்கே வந்து மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. போராடும்போது என்ன நடக்குனாங்க, ரெண்டு தரப்பும் ஒரு தலித் இயக்கமானது எப்படி இருக்கணும்னா, ரெண்டு தரப்பும் மக்களையும் கூப்பிட்டு வச்சு பேசி ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு அதை செஞ்சு அவங்க ரெண்டு தரப்பும் சரியாக பேசியிருந்தாங்கனாக்கும் அந்த பிரச்சனை எப்பயோ வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து அதை சால்வ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அதை விட்டு என்ன பண்ணால், விடுதலை சிறுத்தையினுடைய மதுரை மாவட்டத்துடைய முக்கிய பொறுப்பாளர்களாக அங்கே போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது கோயில் சுவர், தீண்டாமை சுவரில்.
சந்தையூர் கிராமம் என்ற அந்த கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட பறையர் சமூக மக்கள் தங்களுக்கு சொந்தமான இடத்துல ராஜகாளியம்மன் கோயிலை கட்டி அறநிலையத்துறையிலே அதற்கென்று கிராம பூசாரியை நிறுத்தி ஆகம விதி பிரகாரம் நாங்கள் வழிபட்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறாங்க. அப்போ என்னன்னாக்கா அங்கே நடக்குது கோயிலுக்கும் சோத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கோயில் ஒரு ஓரமாக இருக்குது, காம்பவுண்டு வால் வந்து 60 50 சென்ட் நிலத்தையும் சுற்றி காம்பவுண்டு வால் எடுத்திருக்காங்க. இப்போ அந்த காம்பவுண்டு வாலை பாதுகாக்குது அது தீண்டாமை சுவர் தான். இந்த மக்கள் வந்து சக்கிலியர் நீங்கள் வரக்கூடாது, நீ வந்தால் தீட்டு, நீ எங்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க. ரெண்டு ஆண்கள் உள்ளே போகிறாங்க, அந்த செவத்துக்குள்ளே நுழைஞ்சு போகும்போது அடிக்கிறாங்க. இப்போ நிறையா துன்புறுத்தல் வந்து பறையர்கள் தொடர்ச்சியாக சக்கிலி சமூகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் தொடர்பில் அவங்க எதிர்த்து போராடும் போது அங்கே விடுதலை சிறுத்தையுடைய மாவட்ட நிர்வாகிகள், மதுரை மாவட்ட நிர்வாகிகள் அங்கே போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீண்டாமை சுவர்னு ஒத்துக்கிறாம இது கோயில் சுவர் கோயில் சுவர்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது தீண்டாமை சுவர் என்பது வேறு, கோயில் சுவர். கோயிலுக்கும் சுவத்துக்கும் சம்மந்தமே இல்லை. திட்டமிட்டே இந்த மக்களை வந்து ஒரு நசுக்கிற நோக்கோடு இந்த தீண்டாமை சுவரை எழுப்பி அது வராதுன்னு தடுக்கிறதுக்காக கட்டப்படுற சுவரை வந்து திடீர்னு வந்து விடுதலை சிறுத்தைகள் போய் என்ன சொல்கிறாங்க, அது கோயில் சுவர் கோயில் சுவருன்றாங்க. ஏன்னா நாம் முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துக்கு எதிரான ஒரு அரசியலை, ஒரு அம்பேத்கர் வழியில் பெரியார் வழியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் எடுத்துகிட்டு போகிற ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி என்பது அங்கே இருக்கின்ற அந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு சரியான விஷயத்தை, சரியான ஒரு கருத்திலான விஷயத்தை தெளிவுபடுத்திருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைக்கு வந்திருக்காது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து இந்துத்துக்கு எதிராகவும் சாதி ஒழிப்புக்கு எதிராக தலைவர் திருமாவளவன் பல முறைகளை பேசிட்டு வராரு. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்தவங்களே இன்னும் சரியான பக்குவம் இல்லை. இன்னும் அவங்க சாதியை சுயசாதியை தூக்கி பிடிக்கும் நோக்கத்தோடு சுயசாதியை தூக்கி சுயசாதிய சிந்தனையோடு தான் அந்த மக்கள் வந்து இயங்கிட்டு இருக்காங்கன்னு தான் அதை காட்டுது. கோயில் சுவர்னு சொன்னால் கோயில் சுவர் என்பதற்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்த வந்து கோயில் சுவர்னு சொல்லி குழப்பத்தை ஏன் விளைவிக்கணும்? அப்போ கோயிலை, கடவுளை, சாமியை பாதுகாக்கிற தளத்துக்கு நீங்கள் போயிட்டீங்களா அப்படின்னா உங்களுக்கு வந்து பூணூல் போட்டது யார்? அதான் சொன்ன விடுதலை சிறுத்தைகளுக்கு பூணூல் போட்டது யார்? கோயில் மீது திடீர்னு உங்களுக்கு என்ன கரிசனை? தீண்டாமை சுவர் சொல்லி மக்கள்லாம் போராடி இருக்கும்போது நீங்கள் தொடர்ச்சியாக அது கோயில் சுவர் கோயில் சுவர் ஏன்னு சொல்கிறீங்க? இப்படி ஒரு பேச்சுவார்த்தை வந்து அந்த அந்த ஆதித்தமிழ் மக்கள் கட்சி ஜக்கையனும் விடுதலை சிறுத்தைகளும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற எவிடன்ஸ் கதிர் போனால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து விடுதலை சிறுத்தை சார்பாக போஸ்ட் அடிச்சு ஒட்டப்படுது. செல்லக்கண்ணை கைது செய்ய, அவரும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தலைவராக வரார், மதுரை மாவட்ட தலைவராக வரார். அவரை கைது செய்ய சொல்லி விடுதலை சிறுத்தை சார்பாக போஸ்ட் ஒட்டப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த தீண்டாமை சுவரை உடைக்க சொல்லி எடுக்க சொல்லி போராடக்கூடிய மக்களை பார்த்தும் அந்த மக்களை சார்ந்த இயக்கங்களையும் பார்த்தும் கையூட்டி சாதி இந்துக்களை வந்து இந்த இயக்கங்கள்லாம் போய் பணம் பெற்றுக்கொண்டு தான் அந்த மக்களை போராட தூண்டி விடுறாங்கன்னு சொல்லி இரண்டாவது சுவரொட்டி ஒட்டப்படுது. இப்படி சுவரொட்டி ஒட்டுறாங்க.
சுவரொட்டி ஓட்டுறாங்க அப்படியே.
ரெண்டாவது நீ தலித்தா அப்படின்னு சொல்லி போட்டு ஆதிக்க சாதியிடம் நீங்கள் பணத்தை வாங்கிட்டு தான் வந்து இந்த சந்தியூர் சக்கிலியர் மக்களை தூண்டி விடுறீங்க, இந்த தாழ்த்தப்பட்ட இயக்கங்கள்லாம் அப்படி தலித் இயக்கங்கள்லாம் அப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து விடுதலை சிறுத்தை இரண்டாவது முறையாக போஸ்ட் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இரண்டு போஸ்டர் விடுதலை சிறுத்தை ஒட்டப்படுது. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே 3 முறை பேச்சுவார்த்தை நடக்கும், 3 முறை 2 போஸ்டர் ஒட்டப்பட்டுருச்சு. இப்படி தலித் ஒற்றுமைக்கு எதிராக வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை சாதி ஒழிப்புனா உண்மையாகவே வந்து தீண்டாமை சுவரை அப்புறப்படுத்த நோக்கத்தோடு சக்கிலியர் சமூகம் பக்கம் தான் நின்றுக்கணும் தலித் விடுதலை பேசுகிறவங்க. ஆனால் மாறாக இந்த சக்கிலியர் சமூகத்துக்கு எதிராக வந்து நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா கோயில் சுவரே அப்படின்னு சொல்லி இந்த மக்களையும் நாட்டையும் ஏமாத்துற நோக்கத்தோடு விடுதலை சிறுத்தைகள் செயலாற்றி வர்றாங்க. அதுதான் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இவ்வளோ காலமாக வந்து நீங்கள் சாதி ஒழிப்பு பேசுனவங்க திடீர்னு உங்களுக்கு என்ன கோயில் மேலே கடவுளை பாதுகாக்கிற அக்கறை வந்துருச்சு அப்படின்னா என்ன பொருள்னா உங்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க?
சாதி ஒழிப்பை பற்றி வெளியே பேசுறீங்க, தீண்டாமை ஒழிப்பை பற்றி பேசுறீங்க, ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு சக்கிலியனே ஏன் தொடர்ச்சியாக ஒழுக்குறீங்க? ஏன் சக்கிலியர்கள் வந்து உங்களுக்கு கீழே தான் இருக்குன்னு ஏன் நீங்கள் விரும்புறீங்க? அந்த மக்களுடைய ஜனநாயக உரிமையை கேட்குறாங்க. எங்களை வந்து தீண்டாமை சுவர்கள் தடுத்துருக்கீங்க, நாங்கள் உள்ளே வர முடியல, கோயிலுக்குள்ள எங்களை சாமி கும்பிட விட மாட்டேறீங்க, சக்கிலி போய் உள்ளே வராதுன்னு சொல்லி தாக்குறாங்க, திட்டுறாங்கன்னு பலவிதமான தொடர் தாக்குதல் அந்த மக்கள் மேலே கொடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. பல முறை காவல் நிலையம் தான் புகாரெல்லாம் போயிருக்கு. இந்த சூழல் வந்து இவங்க வந்து சாதி ஒழிப்பு பேசுகிறவங்க வந்து சக்கிலி சமூகம் பக்கம் நின்று இவங்களுடைய நியாயமான கோரிக்கை ஆய்வு பண்ணி எது சரின்னு சொல்லி இவங்களே உட்காந்து பேசி இந்த பிரச்சனையை அழகாக தீர்த்துக்கலாம். ஆனால் இவங்க ஒரு சாரார் எடுத்துக்கிட்டு இது வந்து தீண்டாம சுவர் இல்லை, இது கோயில் சுவர், கோயில் சுவர் சொல்லிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து திடீர்னு பார்ப்பனியத்தை பாதுகாக்கிற நோக்கத்தோடு வந்து நீங்கள் செயல்படுறீங்களே, உங்களுக்கு யார் பூணல் போட்டது அப்படின்னு சொல்லி தான் அந்த போஸ்ட் போடணும். விடுதலை சிறுத்தைகள் பூணல் போட்டது யார் அப்படின்னு அந்த சுவரொட்டி நாங்கள் ஒட்டப்பட்டுச்சு.
பறையர்கள் அருந்ததியர்களை ஒடுக்கும் பொழுதுமெல்லாம் திருமாவளவன் கட்சியான விடுதலை சிறுத்தைகள் எடுத்த நிலைப்பாடு என்ன?
பறையருக்கும் சக்கிலியருக்கும் மோதல் நடக்கும்போதெல்லாம் என்ன நடக்குதுன்னா, தொடர்ச்சியாக வந்து தமிழகத்தை பொறுத்தளவு விடுதலை சிறுத்தை இயக்கம் வந்து சக்கில் சமூகத்துக்கு எதிராக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, 2004 கரடி சுத்தின்னு ஒரு பகுதியில், விழுப்புரம் பக்கத்தில் கரடி சுத்தின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மதுரை வீரன் என்ற ஒரு சக்கிலியர் இளைஞன் பரிமளா என்ற ஒரு பறையர் சமூகத்து பெண்ணை காதல் திருமணம் செய்கிறான். காதல் திருமணம் செஞ்சோன்னா அங்கே உள்ள விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்கின்ற அந்த சக்கிலிய குடியிருப்பெல்லாம் அடித்து வீடுகளை நொறுக்கி தீ வைத்துவிட்டு அங்கே வெள்ளையம்மான்னு ஒரு அம்மா வந்து அடித்து படுகொலை பண்ணாங்க. படுகொலை பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த செத்து போன அந்த அந்த சபத்தை தூக்கி கொண்டு நடந்து போகும்போது கூட, சுடுகாட்டுக்கு நடந்து போகும்போது கூட சக்கிலியர்கள் வந்து எங்கள் வரப்பில் ஏறக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டாங்க. இப்போ அந்த நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகளோட இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் வந்து கரடி சித்தூரில் வந்து அந்த வெள்ளையம்மாள் படுகொலைக்கு காரணமாக இருந்தாங்க. அந்த காரணமான சொல்ல கூட அன்றைக்கி இருக்க சிந்தனை செல்வன் என்ற அந்த இயக்கத்துடைய துணை விடுதலை சிறுத்தை துணை பொதுச் செயலாளர் அவரோட சொல்வார், பதிவு பண்ணுறார் அந்த இடத்துல, பறையருக்கும் இவ்வளோ சாதி வரி இருக்கான்னு இன்றைக்கி தான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு அந்த விடுதலை சிறுத்தையுடைய இன்றைக்கி துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சிந்தனை செல்வனை அங்கே பதிவு பண்ண அந்த ஆவணம் கூட நம்மகிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு சாதி வரியோட வந்து 2004 நடந்துச்சு. அதுக்கு பின்பு பார்த்தீங்கன்னாக்க பூதக்குடின்னு ஒரு கிராமத்தில், மதுரை பக்கத்தில் பூதக்குடின்னு ஒரு கிராமத்தில் ஆதித்தமிழ் பிறகு அதிகமானுடைய சூரட்டி ஒட்டப்பட்டதுக்காகவே வந்து சக்கிலி சமூகத்தை சேர்ந்த 7 பேரை விடுதலை சிறுத்தை வெட்டினாங்க.
வெட்டினாங்க.
7 பேரை வெட்டினாங்க. அவங்க வந்து மதுரை ராஜாஜி மருத்துவம் வந்து வைத்தியத்துக்காக உட்காந்துருந்தாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டுச்சு. அது வந்து பூதக்குடியில் நடந்தது. 7 பேர் வந்து சக்கிலிகளை பறையர் விடுதலை சிறுத்தைகள் வெட்டினாங்க. பறையர் கூட சொல்ல முடியாது, ஏன்னா விடுதலை சிறுத்தை உடைய முன்னிலை செய்யக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம். இயல்பாக பறையருக்கும் சக்கிலருக்கும் பள்ளருக்கும் சக்கிலருக்கும் பறையருக்கும் 3 பேருக்கும் அங்கங்கே சிறு சிறு மோதல்கள் நடக்கும். அது எந்த இயக்கமும் தலைமை இல்லாமல் பின்னணி இல்லாமல் அது பேச பெருசாக ஆகாது. ஆனால் விடுதலை சிறுத்தை தலைமை ஏற்று நடத்தக்கூடியதை மட்டும் நான் சொல்ல வரேன். இதில் வந்து பூதக்குடியில் 7 பேரை வந்து அதிகமான ஒரு சூரட்டி ஒட்டப்பட்ட ஒரே காரணத்துக்காக 7 பேரை வந்து சக்கிலர்களை அங்கே கொண்டு விடுதலை சிறுத்தைகள் வெட்டப்பட்டாங்க. அதே போய் சமீபத்தில் பார்த்தா திண்டுக்கல்லில் ஒரு சக்கிலி இளைஞன் பறையர் பண்ண காதல் பண்ணுறான். அதை வந்து ஒரு அருந்ததி இயக்கத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் போய் அந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறான். பண்ணி வைக்கும்போது என்ன பண்ணுறான், அங்கே உள்ள விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் வந்து எவன் திருமணத்தை பண்ணி வச்சானாடா சக்கிலியனுக்கெல்லாம் பறைய விட்டு பொண்ணு வேணுமான்னு சொல்லி அங்கே போஸ்னு ஒருத்தனை வெட்டப்படுறான். அது திண்டுக்கல்ல நடந்துச்சு இந்த விஷயம். அது போல் இப்போ சமீபத்தில் நடந்த இன்னொரு விஷயம் சொல்லணும்னாக்க, ஒரு திட்டக்குடி பக்கத்தில் தர்முத்தாங்காடு அப்படின்னு ஒரு பகுதியில் என்ன நடக்குனாக்க, ஒரு 60 ஏக்கர் நிலம் வந்து சக்கிலி சமூகத்து சொந்தமாக அவங்க அனுபவிச்சுட்டு வராங்க கோயில் நிலத்தை. அந்த கோயில் நிலத்தை பறிக்கிற நோக்கத்தில் விடுதலை சிறுத்தையுடைய தொகுதி பொறுப்பாளர், அந்த பகுதியுடைய தொகுதி பொறுப்பாளர் என்ன பண்ணுறாருன்னா, மண் அடித்த இரவோட இரவா மண் அடித்து அந்த இடத்த வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆஃபீஸ் கட்டணும் ஆக்கிரமிப்பு பண்ண போகிறாங்க. அங்கே தடுத்து கேட்கக்கூடிய அந்த சக்கிலி சமூகத்தை சேர்ந்த அங்கே சிவகுமார்னு ஒருத்தரை வந்து விடுதலை சிறுத்தை அடித்து படுகொலை பண்ணாங்க. இந்த படுகொலை அங்கே தான் நடந்துச்சு. அதுபோக வந்து தொடர்ச்சி அதிகமாக ஆர்த்தி ஓட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து விடுதலை சிறுத்தையை விமர்சனம் பண்ணி பேசினார்ன்றக்காகவே அதிகமான பேச விடாமல் மைக்கை பிடிச்சி இழுக்கிறது, அடிக்க போகிறது, இந்த மாதிரி தள்ளுமுள்ளு வந்துச்சு.
எப்போ?
அது ஒரு 2006 அந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளால் வந்து சக்கிலியர் மக்களும் திடீர் தாக்குதல் தொடர்ச்சி தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் முழுக்க முழுக்க பறையர் சமூகத்துக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களே தலைமையேற்று நடத்தக்கூடிய விஷயம் தான் இது நடந்துகிட்டு இருக்குது. இது விடுதலை சிறுத்தை முழுக்க முழுக்க ஒரு சக்கிலியர் சமூகத்துக்கு எதிரான நிலைப்பாடோடு இதை இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த தருவாயில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இங்கே இருக்கிற சாதி இந்துக்களோட கூடுதல், அப்போ வன்னியர்களோடு தாக்குதல் பண்ணாங்கன்னா வன்னியர் இந்த அளவுக்கு வந்து சக்கிலிகளை தாக்குனான்னு இந்த இடத்துல பார்த்துட முடியாது. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க வந்து ராமதாஸுக்கும் திருமாவளவனுக்குள்ள பிரச்சனையை வந்து பறையருக்கும் வன்னியருக்குமான பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே பறையர் திருமாவளவனால் தலைமை இயக்கம் அந்த விடுதலை சிறுத்தை இயக்கமே வந்து நிறையா இடங்களை வந்து சக்கிலருக்கு எதிராக வந்து தாக்குதல் தொடர்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுதான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தை நிலைப்பாடாக இருந்துக்கிட்டு இருக்கு. வெளியே வந்து தலித் பேசு, தலித்னா யார், தலித் என்ற ஒரு மாயை சொல்லி சொல்லி இந்த மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தலித்னா யார்? அப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பின்தங்கி இருக்க சக்கிலியர் மீது விடுதலை சிறுத்தை தாக்குதல் பண்ணும்போது அதை பற்றி யாரும் வெளியே பேசக்கூடாது, வெளியே கொண்டு போகக்கூடாது. அது கூட மிகப்பெரிய ஒரு குற்றம். இப்போ வந்து சந்தியூர் மக்கள் போராடிட்டு இருக்காங்கன்னா சந்தியூர் மக்களுடைய ஜனநாயக உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. அதை எந்த சக்கிலியர் இயக்கமும் தமிழ் ஸ்டேட் லெவலில் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போயிடக்கூடாது. அது கூட நம்ம அண்ணன் தம்பியோட பிரச்சனை, தாழ்த்தப்பட்ட மக்களோட பிரச்சனை நம்மளா பேசிட்டு இருக்கிறோம்னு சொல்லி இப்படி எத்தனை ஆண்டுகளுக்கு மூடி மூடி வைக்க முடியும்? தொடர்ச்சி அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த விடுதலை சிறுத்தை நிலைப்பாடு என்பது சக்கிலி சமூகத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக செயலாற்றி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். விடுதலை சிறுத்தையை பொறுத்தளவு என்னன்னா, அது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த கட்சியினால் தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த பயனும் கிடையாது. ஒன்றும் பறையர் மக்களுக்குமே பயன் கிடையாது. பறையர் மக்களுக்குமே பயன் இல்லாத ஒரு கட்சி தான் அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க ஒரு லீடர்ஷிப்பை, ஒரு கட்சியை தமிழ்நாடு முழுக்க இந்திய அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க தவிர தாழ்த்தப்பட்ட மக்களோட பிரச்சனை வந்து எதுவுமே அவங்க சார்பாக நின்று போராடினதே கிடையாது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பறையர் சமூகம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய வன்கொடுமைகளை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க வட மாவட்டத்தில். அதுக்கு எதிராக எத்தனை விஷயத்தில் அவங்க சரியாக நின்றுருக்காங்கன்னா ஒரு விஷயத்தில் கூட பறையருக்காக அவங்க நின்றதே கிடையாது. ஆனால் தாழ்த்தப்பட்ட இயக்கம், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பள்ளர், பறையர், சக்கிலியர், குறவர், ஒட்டார், புதரவனான் போன்ற மக்கள்கிட்ட வந்து பணங்களை வாங்கி கட்சி நடத்தி கொண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம்னு போயிடுவாங்க. சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பண்ணக்கூடாது. யாரு இந்த சூழ்நிலை யாரை செஞ்சாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பண்ணிக்கொண்டு ஒரு தனிநபரை முன்னிலைப்படுத்தி ஒரு ரசிகர் கூட்டமாகவே அந்த இயக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கே தவிர அந்த இயக்கத்தினாலோ சக்கிலியர்களுக்கோ பறையர்களுக்கோ பல்லருக்கோ எந்த மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ரோல் மாடல் திருமாவளவன் வந்து ஒரு ரசிகர் கூட்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க சரியான அரசியலை கற்பிக்கிறதே கிடையாது. தலை திருமாவளவன் வாழ்கன்னு கோஷம் போட தான் வந்திருக்காங்களே தவிர தாழ்த்தப்பட்டவனா யார், தாழ்த்தப்பட்டு எழுச்சினா என்ன, தாழ்த்தப்பட்ட விடுதலைனா என்ன, எதுவுமே சொல்லித்தரப்படலை.
அவங்க அதை அந்த மக்களை பயன்படுத்தி அதன் மூலம் ஒரு லீடர்ஷிப் தலைவராக டெவலப் ஆகி போயிருக்காரு தவிர, அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த சமூகத்திற்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு எந்த பயனும் இல்லை.
வன்கொடுமை வழக்குலையோ ஏதோ ஒரு ஆதாரங்களை வைக்க முடியுங்களா?
வன்கொடுமை வழக்கில் நம்ம மேலே உள்ள ஒன்றே போதுமே ஆதாரம், எங்கேயும் தேட வேண்டியது இல்லையே. ரத்னம் வழக்கறிஞர் தான் சுப்ரீம் கோர்ட் கொண்டு போய் அவங்க தண்டனை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அவரே வந்து கொலையாளி கூட வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை முக்கிய பொறுப்பாளர் உட்காந்து விருந்து சாப்பிட்ட காலமாக உண்டு. இது இந்த விஷயங்களே இதே தொடர் எத்தனையோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லா உலகம் பூரா தெரிஞ்ச விஷயம் மேலே உள்ள படுகொலை. அதுலேயே அவங்க வந்து கரெக்டாக நிற்கல, கடைசி வரைக்கும் நிற்கல, சட்ட ரீதியாக நிற்கல அவங்க. இப்படி நிறைய வழக்குகளை வந்து இவங்க வந்து விளைவிருக்காங்க. இதான் நடந்திருக்கு. இவங்க தொடர்ச்சியாக வந்து யாரையுமே வந்து எதிர்த்து அரசியல் பண்ணுறதே கிடையாது. ராமதாஸை மட்டுமே மையப்படுத்தி ராமதாஸுக்கு எதிராக வேலை செய்வதை மட்டுமே நோக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னாக்கா ராமதாஸ் வந்து வன்கொடுமை சட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு போராடுறது வந்து கண்டிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ராமதாஸுக்கு எதிராக தான் ரெண்டு இருக்கோம் அன்னைக்கு வரைக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்கும்போது அருந்ததி மக்கள் மீது விடுதலை சிறுத்தைகள் கூடிய பறைகள் நடத்துகிற தாக்குதலை பார்க்கும்போது எங்கள் ராமதாஸை தேவையில்லை எங்களுக்கு தோணுது. ஏன்னா தொடர் ராமதாஸ் கூட இந்த மக்களுடைய ஜனநாயக உரிமை அருந்ததியர் மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தரணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினார். சட்டமன்றத்தில் 2 முறை சட்டமன்றத்தில் ராமதாஸ் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்து அவங்க பிரதிநிதி வந்து சட்டமன்றத்தில் அருந்ததியர் மக்களுக்கு உள்ளி இடஒதுக்கீடு கொடுக்கணும், தாழ்த்தப்பட்ட பின்தங்கி இருக்கான்னு ராமதாஸ் பேசுகிறார். அதே போல் ராமதாஸ் வந்து அவர் கட்சியில் வந்து அருந்ததியர் மக்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கொடுக்குற அளவுக்கு அவர் அந்த கட்சி இருக்குது. ஆனால் நம்ம தலித்து, நம்மளாம் ஒன்று, நம்மளாம் அண்ணன் தம்பி சகோதரன், நம்ம ஒன்றா இருக்கணும், நம்ம தாழ்த்தப்பட்ட ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் இந்த சக்கிலியர் சமூகத்துக்கு என்ன அவர் பண்ணியிருக்காரு? அவர்னால தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட தலித் தலித்துன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் சக்கிலியர் மக்களை ஒடுக்குற வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரே தவிர, சிவகுமார் படுகொலை நடக்குது, வெள்ளையம்மாள் படுகொலை நடக்குது, பூதக்குடல 7 பேர் வெட்டுறோம், இதைத்தானே வந்து ஆதிக்க சாதி இந்துக்கள் செய்கிறாங்க. அப்போ எந்த இடத்துலையுமே ராமதாசனாலும் சக்கிலியர் எங்கேயுமே பாதிக்கப்படலை சொல்லலாம். இது ஆதாரப்புறமே சொல்லலாம். எங்கேயுமே ஒரு இடத்துல வந்து சக்கிலியர் வந்து வன்னியர்களால் பாதிக்கப்பட்டான்னு சொல்லலாம். ஆனால் முன்ன அவங்க வந்து ராமதாஸை ஆதரிப்பது எப்போதுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அதே நேரத்தில் வந்து திருமாவளவன் போன்ற தலித் தலைவர்கள் உணர வேணும். முதல் வந்து தாழ்த்தப்பட்ட ஒற்றுமைனா எப்படி இருக்கணும் அப்படின்னு இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எங்கெல்லாம் சக்கிலியர்கள் பாதிக்கப்படும் போது அங்கே போய் திருமாவளவன் நின்று குரல் எழுப்பணும். இன்னைக்கு மதுரைக்கு வராரு, மதுரையில் வந்து ஒரு சாமியாரை சந்திச்சு போகிற திருமாவளவன் ஏன் சந்தையூருக்கு போக மாட்டாரு? சந்தியூர் மக்கள் மலை மேலே வெயிலையும் குளிர்லையும் கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அந்த மக்களை திருமாவளவன் பார்க்காம மதுரைக்கு வந்து ஒரு சாமியாரை பார்த்துட்டு அவர் போயிட்டு இருக்காரு. இதே மாதிரி வந்து சக்கிலியர்கள் பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த முத்தமிழன் ஒரு தம்பியை வந்து படுகொலை ஆதிக்க சாதியவர்கள் வெட்டி படுகொலை செய்கிறாங்க வடபழஞ்சி பகுதியில். அந்த படுகொலை நடந்து ஒரு 10 நாளுக்கு அப்புறம் ராஜாபுரில் அழகர் படுகொலை செய்யப்படுறான். அவர் கட்சியில் இருக்கவர் அவர் பறையர்ன்றதுக்காக வந்து முத்தமிழன் வீட்டுக்கு வடபழஞ்சிக்கு போகிற திருமாவளவன் சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த அழகர் படுகொலை செய்யும் போது ஏன் அழகர் வீட்டுக்கு போக மாட்டாரு? அவரை வந்து வெட்டி ராஜாபுரம் படுகொலை செய்கிறாங்க. அந்த அழகர் படுகொலை செய்யறதுக்கு 10 நாளைக்கு முன்பு வந்து முத்தமிழன் படுகொலை செய்யப்படுறான். ஆனால் மதுரைக்கு வர்றது முத்தமிழன் வீட்டுக்கு போகிற திருமாவளவன் ஏன் சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த அழகர் படுகொலை வீட்டுக்கு போய் போகலை, ஆறுதல் சொல்லலை? இது எதை காட்டுது? இது சாதி உள்ள அவர் சுய சாதி உணர்வை தானே காட்டுது. ஏன்னா இங்கே அழகர் வீட்டுக்கு அவர் போயிருக்கணும்ல, ஏன் போக மறுக்கிறாரு?
இன்றைக்கி சந்தையூருக்கு வந்தவர் ஏன் வந்து சந்தையூருக்கு வராமல் போய் சாமியாரை பார்த்துட்டு சந்தையூருக்கு போகாமல் திரும்பி போகிறாரு? எப்பயுமே தமிழகத்தில் வந்து திருமாவளவனை பற்றி பேசிகிட்டே இருக்கணும் விரும்புவாங்களே தவிர அவர் அவங்கள பற்றி ஒரு கொள்கை கோட்பாடு எதுவுமே இருக்காது. திருமாவளவன் போது சந்தர்ப்பதான அரசியல்வாதி. சோனியா காந்தி செஞ்சாரா சோனியா காந்தி வாழ்க்கைன்னவர். ராஜ விஜயும் சந்திப்பார், யாரை வேணாலும் அவர் சந்திப்பார். அவர் வந்து ராமதாஸை செஞ்சு அவரோட தமிழ் குடிதாங்கி பட்டம்லாம் கொடுப்பார், அவரோட சேர்ந்து இருப்பார், எல்லாமே செய்வார், எல்லாம் அம்பேத்கர் எல்லாமே செய்வார்.
அம்பேத்கர் அவார்டு சுடுறது,
ஆனால் அதே மாதிரி தலித் இயக்கங்கள் எங்களை போன்ற இயக்கங்கள் போய் ஒரு பாமக சேர்ந்த ஒரு ஆளை பார்த்துட்டோம்னா மிகப்பெரிய அது தேசிய குற்றமாயிரும். உடனே சொல்லுவாங்க, உங்க போய் ஏன் வந்து ராமதாஸோட உறவு வைக்கிறாங்க, இவர் வந்து எல்லாரோடும் உறவுல இருப்பார், யாரையுமே பகிச்சு கொள்ள மாட்டார். சந்தர்ப்ப விதமான ஒரு அரசியல்வாதியாக திருமாவளவன் இருப்பார். போய் வைகோ கூட இருப்பார், விஜயகாந்த் கூட இருப்பார், யாரெல்லாம் தேவைப்படுவாங்களோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக் கொள்வார். ஒரு சந்தர்ப்பாத அரசியல் தான் தொடர்ச்சி அவர் செஞ்சுட்டு இருக்காரு தவிர அவர்கிட்ட வந்து இன்னைக்கு 97க்கு பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி 97க்கு பின்பு கொள்கை கோட்பாடுகள் எதுவுமே அதுட்டு இல்லை. ஆனால் 97க்கு முன்பு அது விடுதலைக்கான தாழ்த்தப்பட்ட விடுதலைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் விடுதலைக்காக இயங்கிய ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள். 97க்கு முன்பு வரை சரியான பாதையில் திருமாவளவன் சரியாக வழி நடத்தி போனார். எங்கு பார்த்தாலும் வந்து மக்கள் அமைப்பாயிட்டே இருந்தாங்க. ஆனால் 97க்கு பின்பு மூப்பனாரோடு கை சேர்ந்து மூப்பனார் கூட போய் தேர்தல் களத்தை சந்திச்சதுக்கு பின்பு முழுக்க முழுக்க அந்த இயக்கம் அதிகாரத்தை நோக்கி நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு தன்னை வளர்த்துக்கிட்டாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனா திருமாவளவன் உருவாயிருக்காரே தவிர தாழ்த்தப்பட்டவருக்கு எந்த நன்மையும் நடக்கலை. தொடர்ச்சியாக பறையர்களும் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க, பல்லரும் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க, சக்கிலியரும் வன்கொடுமைப்பட்டு தான் இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி மூணாவது இடமா பறையர்களாலே சக்கிலியர்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதை பற்றியுமே திரும்ப பேச மாட்டார். திருமாவளவன் வந்து நீங்கள் கொள்கை கோட்பாடுகள்லாம் பார்க்க முடியாது. ஆனால் எந்த மேடையில் ஏற தயங்க மாட்டார். நாளைக்கே வந்து பிஜேபி அமித்ஷாவோட சந்திச்சு அமித்ஷா வாழ்குன்னு சொல்ல கூட தயங்க மாட்டார். ஏன்னா அவருக்கு இன்றைக்கி வந்து ஏன்னா ராஜபட்சே சந்திக்கிறாரு. நாங்கள் போய் சாதாரண ஒரு வழக்கு சம்மந்தமாக ஒரு பாலை சந்திக்கிறோம், பாமக பாலை சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதை எப்படி சந்திக்கலாம்னு சொல்லி விடுதலை சிறுத்தை பல்வேறு விதமான விமர்சனங்கள் கேள்விகள் ஏன் வருதுன்னா, நீங்கள் ஆண்டாண்டு காலமாக வந்து ராமதாஸ் கூட இருந்தீங்களே, ராமதாஸ்னு ஒரு பாமக தலைவர் ஒருத்தர் இல்லைன்னா திருமாவளவன் இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கும் தொடக்க காலத்தில். இப்படி இருக்கும்போது திருமாவளவன் வந்து நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து கொள்கை கோட்பாடு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அவங்ககிட்ட வந்து நீங்கள் கொள்கை கோட்பாடு எதிர்பார்த்தா மீண்டும் மீண்டும் இந்த சமூகம் தோல்வியை தழுவிட்டு தான் போயிட்டு இருக்கு. சமூக விடுதலைக்கான ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைக்கு இன்றைக்கு இல்லை.
உள்ளொதுக்கீடு, அனைத்து கட்சி கூட்டம். அந்த அனைத்து கட்சி கூட்டம் முடிஞ்ச பின்னாடி தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவனுடைய உருவ பொம்மையை எரிக்கப்பட்டது. அதனால் ஒரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் தரப்புல இருந்து நாங்கள் ஆதரித்து பேசணும், ஆனால் இருந்தாலும் அருந்ததியர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்றாங்க. ஏன்னா நாங்கள் ஒன்று சேர்றதை அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, திருமாவளவன் அருந்ததியர் தலைவர் ஆகிவிடக்கூடாது என்பதற்காகவே சில அருந்ததி அமைப்புகள் செய்கின்ற செயல் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு இதையும் கொஞ்சம் சொல்கிறீங்களாண்ணா?
நான் வந்து திருமாவளவன் தலைமை ஏற்பதற்கு முன்பாகவே மாவீரன் மலைச்சாமின்னு ஒருத்தர் வழக்கறிஞராக இருந்தார். அவர் தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்ற ஒரு இயக்கத்தை வழிநடத்திட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து ஒரே ஒரு கிராமத்தில் என்ற ஒரு படச்சுருள் வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி அந்த படச்சுருளை வந்து மாவீரன் மலைச்சாமி எரிச்சாங்க. அந்த தலைவர் எரிக்கும் போது நான் அந்த நேரத்தில் வந்து அந்த Dalit panther of India என்ற இயக்கத்தில் நான் இணைச்சிக்கிட்டேன். அதுக்கு பின்பாக திருமாவளவன் தலைமையேற்றார். திருமாவளவன் தலைமையிலையும் தலைமையேற்று நாங்கள் தொடர்ச்சி நாங்கள் மக்கள் விடுதலைக்காக சமூக பணி செஞ்சு வந்துக்கிட்டு இருந்தோம். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அருந்ததியர் உள் இடஒதுக்கீடை வந்து கலைஞர் அவர்கள் வந்து கொடுத்தாரு, அவர் தான் முதலமைச்சராக இருந்தார் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பெரிய கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடுன்றதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டு கால பாரம்பரியமாக அருந்ததியர் சமூகம் போராடி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த சமூகம் வந்து எங்களுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்லர்களும் பறையர்களாலும் போட்டி போட முடியவில்லை, எங்களுக்கு கல்வி கிடைக்கல, வேலைவாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, இந்த பொதுவாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டோருக்கு வழங்கப்பட்ட 18% இடஒதுக்கீடு எங்களுக்காக எந்த பிரயோஜனமும் இல்லை, எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மறுக்குது. ஆகவே எங்களுக்கு வந்து அருந்ததியர் சமூகத்துக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி 35 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இந்த சமூகத்தை அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக வந்து வர்ற எல்லா அருந்ததியர் இயக்கங்களும் அந்த கோரிக்கையை மையப்படுத்தி தொடர் போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த போராட்டத்தின் விளைவு தான் வந்து கடைசி இறுதி நேரத்தில் வந்து தான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அதை கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்து அவங்க வந்து மிகவும் இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்பட வேண்டும், உண்மையாகவே அருந்ததியர் மக்கள் பின்தங்கி இருக்காங்க, அவங்க வந்து மேல் வரணும்னா இடஒதுக்கீடு அருந்ததியருக்கு தனியாக உள் இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெருசாக கொண்டு போனாங்க. அங்கே பல்லர் சமூகத்தை சேர்ந்த தியாகி இமானுவேல் பேரவை நடத்திய சந்திரபோஸ் அவங்க வந்து அருந்ததியர் இடஒதுக்கீடு தனியாக கொடுக்கணுன்றதில் ஆணித்தரமான வந்து அவர் பேசி வந்தாங்க தொடர்ச்சியாக. அரங்க குணசேகரன் போன்றவர்கள் அவர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர், அவரும் வந்து அருந்ததியர் மக்கள் முன்னேற்றம் அடையாமல் தான் பின்தங்கி கிடைக்கிறாங்க, அவங்களுக்கு அருந்ததியர் உள்ளிடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்றத அரங்க குணசேகரன், சந்திரபோஸ் போன்றவங்களும் அதற்கு பின்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி தொடர் அருந்ததியர் மக்கள் போராட்டத்தின் விளைவு தான் கலைஞர் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட வந்து என்ன நடந்துச்சுனாக்க, கிருஷ்ணசாமி வந்து அருந்ததியருக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னு நினச்சி கூட்டத்தை புறக்கணிச்சுட்டு வெளியே வந்துட்டார். அதே மாதிரி வந்து இவரை பார்த்து நம்ம திருமாவளவனுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க வராங்கனாக்கும், தனி இடஒதுக்கீடு அருந்ததியர் மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு தான் வழங்கணும், உள் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் சொல்லி வந்தார். அருந்ததியர் மக்களுடைய உள் இடஒதுக்கீடு கோரிக்கையை வந்து ஒரு இடத்துல கூட திருமாவளவன் வந்து பேசியோ ஒரு துண்டறிக்கையோ ஒரு போஸ்டோ எதுவுமே நடத்தலை. தமிழகத்தில் முழுக்க வந்து எத்தனையோ மாநாடுகள் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நடத்தப்பட்டிருக்கு. எந்த ஒரு மாநாட்டில் கூட ஒரு கோரிக்கை வச்சதே கிடையாது. அருந்ததியர் மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கு என்று கோரிக்கை வைக்கலை. மாறாக கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு வழங்கினதுக்கப்புறம் திருமாவளவன் வந்து 2007 ஜூனியர் ஊடகத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, ஒருபோது நான் உள் இடஒதுக்கீடை ஆதரிக்க மாட்டேன், கருணாநிதி தாழ்த்தப்பட்ட மக்களை பிரிக்க பார்க்கிறார் என்று ஓப்பனாகவே அவர் பேட்டி கொடுத்த செய்திகள் எல்லாருமே ஆவணங்கள் இருக்குது. அருந்ததியர் உள் இடஒதுக்கீடாக ஒரு சின்ன வேலையை கூட வந்து விடுதலை சிறுத்தை இது வரைக்கும் செஞ்சதில்லை. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து விடுதலை சிறுத்தை பேசுனாங்க எழுதுனாங்கன்றதுலாம் எந்த வாய்ப்பும் கிடையாது, எந்த ஆதாரமும் அவங்ககிட்ட இருக்காது, எந்த மாநாடு தீர்மானமும் போடலை. அப்படி முழுக்க முழுக்க அருந்ததியர் உள்ளீடுக்கு எதிராக தான் விடுதலை சிறுத்தை இருந்தாங்களே தவிர உள்ளீடு ஆதரித்து எந்த இடத்துலையுமே அவங்க நடந்துக்கிட்டதே இல்லை, கூட்டம் நடத்துனதே இல்லை. இதுதான் யதார்த்த உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
அந்த கட்சியில் துணை பொதுச்செயலாளர் இருக்காங்க, வேலை செய்யலன்னு கேட்குறீங்களா?
துணை பொதுச்செயலாளர் கனியமுதன்.
அது சொல்லுங்கள்.
கனியமுதன் இருக்கிறாரு. அவர் அருந்ததி ஒரு இயக்கத்தில் துணை பொதுச்செயலாளர்ன்ற ஒரு பெரிய போஸ்ட்.
ஆமாம் ஆமாம், அவர் சக்கிலி சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
அவர் தொடர்ச்சியாக வந்து அவர் திராவிட கழகத்திலேருந்து வளர்ந்து வந்தவர். வந்து அப்புறம் விடுதலை சிறுத்தையை உள்வாங்கி விடுதலை சிறுத்தை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அருந்திற்கான பிரதிநிதியாக அங்கே இருக்கார். ஒரு பேருக்கு வைக்கப்பட்டிருக்கே தவிர அவரால் எதுவுமே சுயமாக இயங்க முடியாது, பேச முடியாது. ஏன்னா விடுதலை சிறுத்தை இயக்கம் வந்து மெஜாரிட்டியான மக்களாக இருக்கக்கூடியவங்க அந்த போது அங்கே பறையர் சமூகத்தை சேர்ந்து தான் இருக்காங்க. மைனாரிட்டியாக தான் வந்து தொடர்ச்சியாக தொடக்க காலத்தில் வேணால் விடுதலை சிறுத்தை 98 தேர்தல் காலத்துக்கு வர்றதுக்கு முன்பு வரைக்கும் சக்கிலியர்கள் பலமாக அங்கே இருந்தாங்க. விடுதலை சிறுத்தை திரும்ப பின்னாடி இருந்தாங்க, வேலை செஞ்சாங்க. அதை நோக்கி தான் வந்து கனியமுதன் வந்துட்டு இன்றைக்கி விடுதலை சிறுத்தை தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அவர் ஏற்றுக்கிட்டாலுமே மெஜாரிட்டியான சக்தியை யார் சொல்கிறாங்களோ அதை பக்கம் தான் நிற்க முடியும். அடிப்படையில் பறையர் சமூகம் மெஜாரிட்டியாக விடுதலை சிறுத்தை இருக்கனால வந்து அவரால் வந்து இந்த சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் எதுவுமே பேச முடியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுக்கு கட்சி வளர்ந்து பெரிய கட்சியாயிருச்சு போயிருச்சு, தேர்தல் வந்து நாளைக்கு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அந்த வார்ப்பை வந்து முரண்பட்டு விடுதலை சிறுத்தைக்கு எதிராக சக்கிலியருக்காக பேசி நாம் ஏன் அந்த முரண்பட்டுக்குள்ளே வரணும், ஆகவே தேவையில்லை, நடக்கிறது நடக்கட்டும், நம்ம வந்தது வந்துட்டோம், விடுதலை சிறுத்தை இருந்து ஏதோ ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிடலாமான்ற ஒரு கனவுகளோடு அப்படியே அமைதி காத்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
கிறிஸ்துவ பறையர்களுக்கோட அதிகமாக இருக்காங்களா இல்லை இந்து பறையர்கள் அதிகமாக இருக்காங்களா?
இந்து பறையர்கள் அதிகமாக இருக்காங்க,
கிறிஸ்துவ பறையர்கள்.
குறைவாக தான் இருக்காங்க.
ஓ, நீங்கள் எத்தனை வருஷமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தீங்க?
நான் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே அதில் இருந்தேன்.
15 ஆண்டு காலமாக நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில்.
2001 வரைக்கும் நான் விடுதலை சிறுத்தை இருந்தேன். 98 தேர்தலை டிக்ளேர் பண்ணாங்க. தேர்தலை மூவ் பண்ணவர்கள் கைப்பிடிக்கும் போது அதில் எனக்கு முரண்பாடு வந்துச்சு. என்ன முரண்பாடுன்னு கேட்கும்போது தாழ்த்தப்பட்ட ஒரு எழுச்சி ஏற்பட்டுருச்சு, தாழ்த்தப்பட்ட ஒரு எழுச்சி ஏற்பட்டதால் நாங்கள் தேர்தல் காலத்துக்கு போகிறோம் அப்படின்னு போனாங்க. அப்போ கூட எனக்குள்ள கருத்து மோதல்லாம் ஏற்பட்டுச்சு. தவிர அது என்னன்னா, தாழ்த்தப்பட்ட எழுச்சி என்பால் ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி ஏற்பட்டிருக்கணும். வெறுமனே வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பறையர் மக்கள் எழுச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு அது ஒரு தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் எழுச்சி என்று பார்ப்பது தவறு. தென் மாவட்டத்தில் உள்ள பள்ளர்களும் மேற்கு மாவட்டத்தில் உள்ள சக்கிலியர்களும் அதற்கு கீழே புதுரை வண்ணான் இருக்காங்க, குறவர் இருக்காங்க, இப்படி தலித் மக்கள் பரவி கிடக்கிறாங்க. இவங்களோட எழுச்சி ஏற்படவே இல்லை. வெறுமனே பறையர் மக்களுடைய எழுச்சி வைத்துக்கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி ஏற்பட்டதா ஒரு மாயையை உருவாக்கி நாங்கள் தேர்தலுக்கு போகிறது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
அதுவே வந்து நான் வந்து அதில் உடன்பாடு இல்லாமல் வெளியேறி வந்தேன்.
அப்போ ஒரு பெரிய மாநாடு வச்சு ஒரு மீட்டிங் வச்சு பேசப்பட்டதுங்களா தோழர்? இல்லை
அந்த அளவுக்கு மீட்டிங்லாம் வச்சு பேச திருமாவளவன் எதுவுமே தீர்மானிக்கிற சக்தியாக இருப்பார். திருமாவளவன் சொல்ல எல்லாரும் கேட்கணும் இருந்தாங்க. பறையர்களுமே நிறைய பேர் தேர்தல் களத்துக்கு விடுதலை செய்து போனதுக்கப்புறம் நிறையா பறையர்களுடைய இருக்கக்கூடிய முக்கிய அறிவுஜீவியாக கூட நிறைய பேர் வெளியேறி போயிட்டாங்க. தேர்தல் களம் என்பது சமூகத்துக்கு எந்த பயனும் அளிக்காது, மீண்டும் மீண்டும் இங்கே சாதி ஒழிப்புக்கான விஷயத்தை எதுவுமே செய்யாதுன்றதுக்காக நிறைய பறையர்கள் வெளியே போனாங்க.
ம்.
அந்த நான் சக்கிலியர்கள் நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்து சக்கிலியர் எழுச்சி பெறுவேன்ற பேரில் ஒரு இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.